அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
ஒரு குழந்தை பிறந்ததுன்னா முஸ்லீம் குழந்தை பிறந்தது, இந்து குழந்தை பிறந்தது, கிறிஸ்துவ குழந்தை பிறந்தது, அதுக்கு எதனா அடையாளங்க?
இல்லை,
அதுக்கு பேர் என்ன? குழந்தை, அவ்வளோதானே.
குழந்தைன்னு தான் சொல்லுவேன். ஆமாம்.
அதுக்கு எந்த மதமும் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது, எந்த குலமும் கிடையாது.
இல்லை.
குழந்தை அவ்வளோதான். ஆனால் அது எங்கே போய் சேருதோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு மதமும் ஜாதியும் வருது.
ம்.
ஆனால் இயற்கையில் இல்லை எதுக்கும், இல்லையா? இயற்கையில் இருக்குதா அதுக்கு?
ஆ. இல்லை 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 இல்லை.
இல்லை. ஆனால் செயற்கையில் வருது. அது முஸ்லீம் குழந்தை, அது இந்து குழந்தை, அது கிறிஸ்துவ குழந்தைன்ட்டு.
சைக்கிள். ஆமாம் ஆமாம். ம்.
ஆனால் இந்த மதங்கள்ன்றது செயற்கையால் வந்தது, இயற்கையில் இல்லை, இறைவனுடைய படைப்பில் இல்லை. இறைவனுடைய படைப்பில் ஜாதி கிடையாது, இறைவனுடைய படைப்பில் மதம் கிடையாது, இறைவனுடைய படைப்பில் வேதங்கள் கிடையாது. இறைவன் வேதமாகவே இருக்கிறான். இறைவன் வேதமாகவே இருக்கிற இறைவனை ஆளுக்கு ஒரு வேதம் எழுதிக்கணும், மதங்களை பிரிச்சுக்கணும். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், உலகில் இறைவன் ஒருவனே, மனங்கள் வேறுபட்டதால் மதங்கள் தோன்றின, மதங்கள் தோன்றினால் தெய்வங்கள் பிரிக்கப்பட்டன.
ஓகே
ஆனால் இது இறைவன் மதத்துக்கு ஒரு கடவுள் கிடையாது, முஸ்லீமுக்கு ஒரு கடவுள் கிடையாது, இந்துக்கு ஒரு கடவுள் கிடையாது, கிறிஸ்தவனுக்கு ஒரு கடவுள் கிடையாது, உலகத்துக்கு ஒரு கடவுள் தான். அதுக்கு ஜாதியோ மதமோ இனமோ வைக்கவே முடியாது. ஆனால் மனுஷன் இந்த மதங்கள் எதுக்கு ஆதியில் தோன்றுச்சு அப்படின்னா, ஒரு தனி மனுஷன் ஒரு ஊர் இருக்குதுன்னா ஒரு ஊரில் ஒரு தனியால் அந்த ஊருக்கு உதவி செய்ய முடியாது. அப்போ அந்த ஊரில் ஒரு அமைப்பு இருந்ததுன்னா, ஒரு 10 பேராக சேர்ந்த ஒரு அமைப்புன்னா அந்த ஊருக்கு பல நன்மைகள் செய்யலாம். அதுக்காக அந்த மதங்கள் அப்போ தோற்றுனாங்க. ஆனால் அந்த மதங்கள் இன்னைக்கு மதம் ஏறி போய் அடுத்தவனை நல்லதுக்கு பயன்படுத்துறதுக்கு இல்லாமல் தீமைக்கு பயன்படுத்த மதத்தில் இணைக்கிறதுக்கும் ஜாதியில் இணைக்கிறதுக்கும் பயன்பட்டுக்கின்னு இருக்குது. இன்னைக்கு கிறிஸ்துவ மதமும் முஸ்லீம் மதமும் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்து மத வழிபாட்டில் போயின்னு இருக்குது.
ஆமாப்பா, பார்த்துருக்கேன்.
பார்த்தீங்களா? பௌர்ணமி பூஜை நடத்துகிறான் கிறிஸ்டின், கோவிலில் இவங்க ஈஸ்வரன் கோயிலில் இருக்கிற தூணை அவங்களும் வச்சுக்கினாங்க, விபூதி பூஜை நடத்துகிறாங்க, பில்லி சூனியம் பண்ணுறாங்க.
ஆமாப்பா, வச்சுக்கிறாங்க.
அப்போ இதுக்கு காரணம் என்ன? எங்கே போய் எந்த பேரை சொன்னாலும் இந்துவாக தான் இருக்க முடியும். ஏன்னா இந்துன்னா சந்திரன் அர்த்தம்.
இந்துன்னா ஒரு தனி ஜாதி கிடையாது, இந்துன்னா ஒரு தனி மதம் கிடையாது, இந்துன்னா யாருக்கும் உரிமை கிடையாது. இப்ப கிறிஸ்துவன்னா கிறிஸ்டினுக்கு உரிமைன்னுவாங்க, முஸ்லீம்னா முஸ்லீமுக்கு உரிமைன்னுவாங்க. இந்துன்னா யாருக்குமே எவனுக்குமே உரிமை கிடையாது. அது உலகத்துக்கு உரிமையான பொருள் சந்திரன். ஆனா அந்த சந்திரனும் சூரியனும் ரெண்டு இல்லைன்னா எந்த கடவுளுக்கும் இங்க வேலையில உயிரினமே இங்க இருக்காது, இங்க மதங்களே இருக்காது. அப்போ உலகத்தை இயக்கிறது அந்த ரெண்டு பொருள் தான், சூரியனும் சந்திரனும். மனுஷனை இயக்கிறது சூரியக்கலை சந்திரக்கலைன்ற ரெண்டு மூச்சு தான் இயக்குது. அது இல்லைன்னா மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, கடவுளும் கிடையாது அங்க. அப்ப மனிதனுக்கு கடவுள் எதிரானா அவன் மூச்சு தான் கடவுள். அவன் மூச்சு போச்சுன்னா பேச்சு போச்சு, பேச்சு போச்சுன்னா மண்ணுக்கு போடுவான். அதனால இந்த மதமெல்லாம் தனிப்பட்ட முறையில தான் பொழைக்கிறதுக்கு வச்சுக்கிறது. மதத்தால மனுஷனுக்கு ஒரு நன்மையும் கிடையாது. மதத்தை எவன் வழிபடுறானோ அவன் கடவுள் வழிபாடு பண்ண முடியாது. கடவுள் வழிபாடு பண்றவனுக்கு மதம் கிடையாது. அதனால எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. ஜீசஸ் சொல்றார், ஒரு அவளை பெண்ணு, ஒரு விபச்சார பொண்ணு, அந்த விபச்சார பொண்ணை எல்லாரும் கல்லால் அடிச்சு தத்துறாங்க அந்த ஊர்ல இருந்து. அவ அழுதுக்குன்னு அங்க தங்க முடியாத ஓடுறான். ஓடும் போது எதிர இயேசுநாதர் வர்றார். நேரா போய் அவர் காலில் விழுறான். என்னம்மான்னு கேட்கிறாரு, மாதிரி எல்லாரும் என்ன கல்லால் அடிச்சு தத்துறாங்க அப்படின்ட்டு. அவரு அந்த பொண்ணை எழுப்பி நிக்க வச்சுட்டு கேட்கிறாரு, ஏன்பா இந்த பொண்ணை அடிக்கிறீ அப்படின்ட்டு. இல்ல அவ விபச்சாரி, ஊரை கெட்டு கெட்டுன்னுக்கிறாவோ அப்படின்ட்டு. இயேசுநாதர் சொல்றார், யாரு அவகிட்ட சேராதவங்கள அவங்க அடிங்க அப்படின்றாரு. ஆனா அடிச்சு அத்தனை பேர் அவகிட்ட சேர்ந்தவன் தான். அப்ப நீ யோகினா இல்லை இல்லையா? நீ யோகினா இருந்தா சின்ன பரவாயில்ல, நீ யோகினா இல்லை. அப்போ அத்தனை பேர் திரும்பி போயிடுறான். அந்த பொண்ணு தான் இயேசுநாதர் கூட மகானா இருந்தது கட்சியில, ஒரு அவளை பெண்ணு தான் இல்லையா? அதே மாதிரி நபிகள் நாயகம் என்ன சொல்றாரு, எவன் உலகத்துல உழைப்பாளியோ அவனே கடவுளுக்கு பாதுகாப்பாளன்றான். உழைக்காதவெல்லாம் ஊரை ஏமாத்தி சாப்பிட்றவன், மதத்தை வச்சுக்கணும், ஜாதியை வச்சுக்கணும், இனத்தை வச்சுக்கணும் சாப்பிட்றவன் அவன் கடவுளுக்கு சம்பந்தப்படாதவன்றான். அதனால ஒரு 1000 பேர் நிக்கிறான், பெரிய பெரிய கோடீஸ்வரர், பெரிய பெரிய ஜமீன்தார்லாம். நபிகள் நாயகம் வரப்போறார். அவர் வந்தார்னா எங்கிட்ட பேசுவார், உங்ககிட்ட பேசுவார், நம்மளெல்லாம் பணக்காரனுங்கன்னு நிக்கிறாங்க. ஆனா அவர் வந்த உடனே ஒருத்தன் அப்படியே என்ன மாதிரி ஒரு ஏழை ஒருத்தங்கிறான், அவருடைய கையை எடுத்து இவருடைய தலையில வச்சுக்கிறாரு. அப்ப அவன் பணக்காரன்லாம் கேட்கறான், அவன் ஒன்றுக்கு உதவாத பிச்சைக்காரன், ஏமா மழை சாரல் அடிக்குதா, இப்ப தள்ளி வந்துருங்க, அப்படி வந்துருங்க. அவன் ஒன்னுத்துக்கு உதவாத பிச்சைக்காரன் கையை எடுத்து உன் தலையில வச்சுக்கினேனா, உன்னை விட உயர்ந்தவன் அவன் உழைப்பான், அவன் கைப்பாடுறான் அப்படின்றாரு. அத மாதிரி எல்லா மகான்களும் சிறந்தவங்க. ஆனா அந்த மதத்துல சேர்ந்த மனுஷனுங்க மோசமா இருக்கிறானுங்க. மதம்ன்றது தான் உன்னுடைய தாய் உனக்கு சிறந்தவோ, என்னுடைய தாய் எனக்கு சிறந்தவோ. ஆனா என் தாய் தான் உலகத்துல வசதி, உன் தாயெல்லாம் மட்டும் சொன்னா அவனுக்கு இன்னும் கடவுளை பத்தி தெரியலன்னு அர்த்தம். எல்லாரும் ஒரு தாய், எல்லாரும் வாழ்ந்தான்.
எல்லா தாயும் தாயாவே நீ எவன் நினைக்க பாவனை பண்றானோ அவனுக்கு மட்டும்தான் கடவுளை பத்தி தெரியும். அது மாதிரி எல்லா மதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. எல்லா மதத்திலையும் ஒரு புனித தன்மை இருக்குது. அது முஸ்லீம் மதமா இருக்கட்டும், ஜெயின மதமா இருக்கட்டும், புத்த மதமா இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், இந்து மதமா இருக்கட்டும், எந்த மதத்திலையும் அவ்வளவு சாதாரணமான மகான்கள் வரல, பெரிய பெரிய புண்ணியவானங்கள்லாம் வந்தாங்க. ஆனா அத்தனை மதத்திலையும் புண்ணிய தன்மை இருக்குது. ஆனா அதெல்லாம் அவன் அறியாததால மதம் மாற்ற தெரிஞ்சுக்கின்னு இந்த மதத்தை அவன் திட்டுறது, அந்த மதத்தை இவன் திட்டுறது, இதுல என்ன பயன் இருக்குது? ஒரு பயனும் இல்லை. அறியாதவனுங்க பேசின்னு விஷயம் அது. கடவுளை அறிஞ்சவன் பேச மாட்டான் எப்பவுமே. ஏன்னா கடவுளை அறிஞ்சவனுக்கு மதம் கிடையாது, மதத்தை அறிஞ்சவனுக்கு கடவுள் கிடையாது. எவன் ஒருத்தன் கடவுளை அறிகிறானோ அவங்கிட்ட பழக்கம் பண்ணுங்க. அவன் ஜாதி கிடையாது, மதம். இப்போ நம்ம ஆசிரமத்துல கிறிஸ்துவ இருக்கிறான், முஸ்லீம் இருக்கிறான், எல்லாரும் உபதேசம் வாங்கி இருக்கிறாங்க. இங்க எல்லா ஜாதிக்காரனுங்கிறான். நான் இது வரைக்கும் எந்த ஜாதி எந்த மதம்னு யாரையும் கேட்டதில்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மனுஷன், அவ்வளவுதான். நான் மனுஷனை மட்டும்தான் பார்ப்பேன், மதத்தை பார்க்க மாட்டேன், ஜாதியை பார்க்க மாட்டேன். எனக்கு ஜாதி குலமே கிடையாது. ஜாதின்னா அது மனித ஜாதி, அவ்வளவுதான். நல்லவனா கெட்டவனா மட்டும் பார்ப்பேன். அதனால மதம் பார்த்து ஜாதி பார்த்து வாழ்ந்தால் கடவுள் வழிபாடு இருக்காதுமா. அதனால அதெல்லாம் மறந்துடுங்க. மனிதனை பக்குவப்பட்ட பழகுங்க. அது மற்றவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. ஒரு மதத்தை குறை சொல்லி நீ ஒன்றும் உயர போறதில்ல, நீ ஒன்றும் இங்க வாழ போறதில்லை. இல்லை ஒரு மதத்தை வாழ்த்தி இங்க வாழ போறதில்லை. உன்னுடைய ஆயுள் வரைக்கும் தான் உன் வாழ்க்கை இங்க. எல்லா மதங்களும் குறிப்பிட்ட காலம், இன்னொரு 1000 வருஷத்துல கிறிஸ்துவ மதம் முஸ்லீம் மதம் ரெண்டும் அழிய போகுது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது ரெண்டுமே இன்னும் முழுமை பெறல. முழுமை பெறும்போது ரெண்டுமே இருக்காது, திருப்பி புது மதம் உருவாகும். இது ஒவ்வொரு காலகட்டத்திலே நடந்துக்கின்னு வந்ததா, இது ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த மாதிரி மதம்ன்றதை மறந்துடுங்க, கடவுள்ன்றதை தேடுங்க. மதத்தை தேடுறவங்க கடவுளை தேட முடியாது. ஏன்னா மதம்ன்றது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது, கடவுள் கட்டுப்பாட்டுக்குள்ள அடங்குறவர் இல்லை, யாராலையும் அடக்கவும் முடியாது. எந்த மதத்துக்கும் கட்டுப்பட்டவர் கிடையாது. மனிதனுடைய ஆன்மாவுக்கு கட்டுப்பட்டவர், அன்புக்கு கட்டுப்பட்டவர். கடவுள் எப்படிப்பட்டவர்னா அன்பில் இருக்கிறார் கடவுள், அகங்காரத்துல ஆணவத்துல இல்லை கடவுள். அதனால அன்போட பயன்படுத்துங்க, அன்போட கடவுளை வழிபடுங்க. அதை தான் இங்க சொல்லி கொடுத்துருக்கிறம்மா.
இப்போ நம்ம மன உளைச்சல் ஆகிடுறோம், நம்மளுக்கு நம்ம சாமி கை கொடுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சரி இந்த சாமி கிட்ட போனால் நல்லது பண்ணுறோன்ட்டு ஒரு
எந்த சாமி கிட்ட போனாலும் நல்லது பண்ணாதம்மா. இங்க கிறிஸ்துவ மதத்துல பிச்சை எடுக்கலையா? எத்தனை சர்ச்சை ஒரு ஆயிரக்கணக்கில் உட்காந்து பிச்சை எடுத்துங்கிறான். ஏன் ஏசுநாதர் எத்தனை கொட்டுவாரா? இல்ல எத்தனை முஸ்லீம் பிச்சை எடுத்துக்கிறான் வழி இல்லாம? எத்தனை இந்துக்கள் பிச்சை எடுத்துக்கிறான்?
அதுதான்ப்பா
கடவுள் வந்து யாருக்கும் கொடுக்கறதும் கிடையாது, கடவுள் வந்து யாருக்கிட்ட இருந்து எடுக்கிறதும் கிடையாது. கொடுக்கறதும் எடுக்கிறதும் மனிதனுக்குள்ள நடக்கிற விஷயம். வாழ்க்கைன்றது உன்னுடைய விதிப்படிதான் முடிவு பண்ணும், கடவுள் முடிவு பண்றதே கிடையாது. கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்துக்கணும், எடுத்துக்கணும், பேசிக்கணும் இருந்தாருன்னா மனிதனை விட கடவுள் எத்தனை கோடி போகணும். இதெல்லாம் நம்ம சிந்திச்சு தெளிஞ்சாதான் தெரியும் உண்மை. இது தெரியாத வரைக்கும் உண்மை தெரியாது.
எந்த கடவுளும் இயேசுநாதராக இருக்கட்டும், நபிகள் நாயகமாகட்டும், அல்லாவா இருக்கட்டும், சிவமா இருக்கட்டும், அது முருகனாகட்டும், பெருமாளாகட்டும், யாருக்கும் எந்த மனிதனுக்கும் தான் நீ கஷ்டப்படுற வச்சுக்கணும் கொடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கே நீ ஏதாவது கும்பிட்டீங்கன்னா தான் வழி. அது அங்கேயும் போய் கும்பிட்டது இல்லை. அதனால இது வந்து தன் தானே மிகைப்பட்டுக்கிட்டு என் கடவுள் கொடுப்பாரு, உன் கடவுள் கொடுப்பாரு. எல்லா மதத்திலையும் பிச்சை எடுப்பான், எல்லா மதத்திலையும் நோயாளி, எல்லா மதத்திலையும் சாவு. அப்புறம் எங்க வேற்றுமை இருக்குதுங்க?
ஒன்றுமே இல்லை.
ஆனா இவன் மனசுல வேற்றுமையை வச்சுக்கின்னு மிகைப்பட்டின்னு தெரிவான், இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்லின்னு தெரிவான். அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. உங்களை நம்புங்க, யார் சொல்றதையும் நம்பாதீங்க. உங்க மனம் என்ன சொல்லுதோ அதுபடி போங்க. அதுதான் உண்மை, அதான் நடைமுறை. உன் நினைவு இறைவனுடைய முடிவு, அதுதான் வாழ்க்கை உலகத்துல.
சரிப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.